நேயர்களே, இன்று நாம் பண்டரிபுரம் சென்று பண்டரிநாதர், இஸ்கான் டெம்பிள், துளசிதாசர், மற்ற விஷ்ணு பாதம் இந்த மாதிரி கோயில்கள்லாம் தரிசனம் செய்துட்டு வரலாம். அதற்குண்டான வீடியோவை வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு எப்படி போகிறதுனா, சென்னை சென்ட்ரல்லேருந்து பாம்பே மெயில் பிடிச்சா சோலாப்பூர் போயிடும். சோலாப்பூர்லேருந்து நிறைய பஸ்ஸு, ட்ராவல்ஸ் இது மாதிரிலாம் இருக்குது. அதில் போயிட்டு பண்டரிபுரம் போய் பார்த்துட்டு நம்ம வரலாம். அதனுடைய அற்புதமான காட்சிகள் ரொம்ப அழகாக தத்ரூபமாக ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் அவசியம் இந்த வீடியோவை பார்க்கணும், பார்க்க தவறாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி.
இது ஒரு துளசி விருந்தாவன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்குது சார். துளசி விருந்தாவன். ஸோ பாண்டுரங்கன் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அற்புதமான மல்லி செடிகள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். மல்லி இங்கே துளசியினுடைய காடுகள் பாப்பாப்பா விதவிதமான துளசி பூத்து குலுங்குது பாருங்கள் அந்த இடத்துல. அற்புதமான ஒரு இது. மகான்கள் வாழ்ந்த எத்தனை மகான்கள் அதில் போட்டிருக்க பாருங்கள். எத்தனை செடிகள், துளசி காடுகள். கிருஷ்ண துளசின்னு பேர் இருக்குது. இது பாருங்கள், கிருஷ்ண துளசின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அந்த கிருஷ்ண துளசி காடுகள் தான் இது. அதே அற்புதமாக இருக்குது. துளசி மாதா ஃபுல்லாக துளசி தான். இது பேர் ஹனுமான் துளசின்னு பேர் இதுக்கு. கிருஷ்ண துளசிக்கு பேர் ஹனுமான் துளசி. ஹனுமான் துளசி. பல மல்லிப்பூ செடிகள். இந்த துளசி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டோட்டலி டிஃப்ரெண்ட் இது. இது ஒரு வகையான இந்த துளசி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கேள்வி பார்த்ததே இல்லை இது வரைக்கும். பெரிய பெரிய மகான். அது மேலே என்ன அழகான குட்டி சிட்டுக்குருவி பாருங்க. அப்பப்பா அழகு பாருங்க. அது மத்தியானம் எடுக்கிற தொட்டு எனக்கு தெரியல. ஆஹா ஆஹா, what a beautiful sight. இந்த துளசி மீராபாயின்னு நினைக்கிறேன். சூப்பர், அற்புதமான லேக். எவ்வளோ பெரிய லேக் பாருங்க அதில். So beautiful. அவங்களாம் எங்கம்மா அப்படி போயிட்டாங்களா?
அவங்க அந்த நேரா போயிட்டாங்க.
பாண்டுரங்கனை பார்க்கறதுக்கு. சரி, ஓகே. தெரியலையா? நீங்கள் அப்படியே பாருங்க வீடியோவில்.
சூப்பர். பண்டரிநாதா பண்டரிநாதா
விட்டல விட்டல துக்காராமா,
விட்டல விட்டல துக்காராமா,
ராமா,
விட்டல விட்டல துளசிதாசா,
விட்டல விட்டல துளசிதாசா,
விட்டல விட்டல துளசிதாசா,
விட்டல விட்டல சௌகா மேலா,
விட்டல விட்டல சௌகா மேலா,
சௌகா வேலா.
விட்டல விட்டல ருக்மணிநாதா,
இஸ்கான் டெம்பிள் அந்த கரையில் இருக்குது, சந்திரபாகா நதிக்கு அந்த கரை.
விட்டல விட்டல ருக்மிணிநாதா,
நான் இந்த கரையில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போது புண்டலிக் வரதலிக்கு அப்படின்னு சொல்லுவோம்.
விட்டலா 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 விட்டலா.
புண்டலிக் மகராஜ் அப்படின்ற ஒரு மகானுடைய கோயில் தான் பார்க்குறோம். இதெல்லாம் மூழ்கி போயிடுதான் வெள்ளத்தில். இப்போ தான் நாங்கள் அதை பார்க்குறோம். நாங்கள் 15 நாள் முன்னாடி வந்திருந்தா இது ஃபுல்லாக மூழ்கி இருக்கும். அவ்வளோ வெள்ள பெருக்கு ஏற்படுத்திருக்கு இந்த இடத்துல.
ரங்க ரங்க விட்டலா ரகுமாயி விட்டலா,
அற்புதமான இடம். அப்படியே நாங்கள் சுற்றுறோம் பாருங்க.
ரங்கரங்க விட்டலா ரகுமாயி விட்டலா,
இந்த கோயில்களை ஃபுல்லாத்தையும் போட்டில் சுற்றுறோம்.
ரங்க ரங்க விட்டலா ரகுமாயி விட்டலா,
சுவாமி அழகாக தரிசனம் பண்ணிட்டு பஜனை பாடிட்டு ஆனந்தமாக சேவிக்கிறோம்.
விட்டலா ரகுமாயி விட்டலா,
ரங்க ரங்க விட்டலா ரகுமாயி விட்டலா,
துக்காராம் மகராஜ், புண்டலிக் மகராஜ், நாம்தேவ் மகராஜ், நிறைய மகான்கள் உதித்த புண்ணிய பூமி இந்த பண்டர்பூர்.
விட்டலா
இந்த மண்ணை மிதிக்கிறதுக்கே நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
விட்டலா விட்டலா விட்டலா
அந்த பெரிய பாக்கியத்தை நாங்கள் எல்லாருமே பண்ணியிருக்கோம். எல்லாரும் எப்படி பாடுறா பாருங்க.
விட்டலா விட்டலா விட்டலா,
இங்கே பஜன்ஸ் அருமையாக பஜன்ஸ் பாடிட்டு இருக்காங்க. இந்த மக்கள் எல்லாம் எங்களோட வந்த
பாண்டுரங்க விட்டலா விட்டலா விட்டலா,
பீப்புள் எப்படி இருக்காங்க பாருங்க.
பாண்டுரங்க விட்டலா விட்டலா விட்டலா,
அந்த
பண்டரிநாதா விட்டலா விட்டலா விட்டலா,
எல்லாம் முழுகி போச்சு. எவ்வளோ நாரைகள் என்ன அழகாக உட்காந்துருக்கு பாருங்க அந்த இது மேலே.
பண்டரிநாத விட்டலா விட்டலா விட்டலா,
புரந்தர விட்டலா விட்டலா விட்டலா,
புரந்தர விட்டலா விட்டலா விட்டலா,
விட்டோபா விட்டலா விட்டலா விட்டலா,
விட்டோப விட்டலா விட்டலா விட்டலா,
விட்டோபா விட்டலா விட்டலா விட்டலா,
இந்த கோயில் பாருங்க. இந்த கோயில் மூடிடுத்து, மூழ்கிடுத்த தண்ணியில பாதி.
விட்டலா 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 விட்டலா.
அதனால கோயிலை சேவிக்க முடியல. இல்லைன்னா நம்மளால சேவிக்க முடியும். ஆக்சுவலா ஆமா, சேவிக்க முடியாது.
புண்டலிகா புண்டலிகா விட்டலா விட்டலா
வெளியில இருந்து விநாயகர் சந்நிதி
புண்டலிகா விட்டலா
ஒரு தண்ணி அந்த கோபுரத்துல பாதி வரைக்கும் வந்திருக்கு.
புண்டலிகா விட்டலா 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 விட்டலா
அந்த கோபுரமே மூழ்கி போயிட்டான் ஒரு டைம்ல. என்ன பாத்துங்க. விட்டல்லா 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 விட்டல்லா
பாண்டுரங்க விட்டலா
விட்டல்லா விட்டல்லா
பாண்டுரங்க விட்டலா
விட்டல்லா விட்டல்லா
பண்டரிநாதா விட்டலா
விட்டல்லா விட்டல்லா
பண்டரிநாதா விட்டலா
விட்டல்லா விட்டல்லா
ரகுமாயி விட்டலா விட்டலா விட்டலா,
ரகுமாயி விட்டல்லா விட்டல்லா விட்டல்லா,
ருக்குமாயி விட்டலா விட்டலா விட்டலா,
ருக்குமாயி விட்டலா விட்டலா விட்டலா,
துக்காராம் விட்டலா விட்டலா துளசிதாச
விட்டலா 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 விட்டலா
விட்டலா விட்டலா
விட்டல்லா விட்டல்லா
Govinda Vittala Gopala Vittala.
Govinda Vittala Gopala Vittala.
Govinda Vittala Gopala Vittala.
Govinda Vittala Gopala Vittala.
Sriranga Vittala Ranga Ranga Vittala.
Sriranga Vittala Ranga Ranga Vittala.
Sriranga Vittala Vittala Vittala.
Sriranga Vittala Vittala Vittala.
Sriranga Vittala Vittala Vittala.
போட்டிங்கில் பஜன் பண்ணிட்டு இருக்கா எங்கள் மனுஷன். எல்லாரும் சேர்ந்து அழகாக இந்த போட்டிங்கில் போயிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஜெகன்மோகன ராதா ரமணா ராதா ரமணா.
ராதா ரமணா டெம்பிள் அந்த தூரத்தில் பார்க்குறீங்க.
ராதா ரமணா ராதா ரமணா ராதா ரமணா
ராதா ரமணா ராதா ரமணா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம ராம ராம
ஹரே ஹரே. ஜெய கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
ஹரே ராம
ஹரே ராம
ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே.
ஸோ இதுதான் இஸ்கான் டெம்பிள். அது உள்ளுக்குள்ளே போன ராதாகிருஷ்ணர் ரொம்ப ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கஷேத்திரம். அப்படியே வந்தோம்னா சந்திரபாகா ரிவர், இதுக்கு பீமா ரிவர் அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. ஸோ அது அந்த கரையோரத்தில் அழகான மண்டபங்களை கட்டி மக்கள் வந்து ரசிக்கிறதுக்கு உண்டான ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கார். ஸோ அந்த பிரிட்ஜ் வழியாக தான் நாங்கள் இப்போ வந்தோம். எவ்வளோ பேர் அந்த கரையில் எவ்வளோ பேர் குளிக்கிறா பாருங்கள். ஒரு சில பேர் போட்டிங் போகிறா, இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போட்டிங்கு. இந்த ஊர் மக்கள் தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சைடு தான் போய் குளிக்கணும்னு ஆசைப்படுறோம். பார்க்கலாம், ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் கண்டிப்பாக குளிப்போம். ஸோ அற்புதமான இடம் இது, இஸ்கான் டெம்பிள் பண்டர்பூர். எப்போ இந்த சைடு வந்தாலும், பண்டரிபுரம் வந்தாலும் பண்டரிபுரம் கிருஷ்ண பகவானை சேவிச்சுட்டு இங்கே இஸ்கான் டெம்பிளை வந்து பாருங்கள் நீங்கள். Bye for now. Chandrabhaga river, Bhima river அப்படின்ற ஒரு பேர் வந்து உண்டு. வெள்ளம் 15 நாளுக்கு முன்ன பயங்கரமான வெள்ளம் ஏற்பட்ட ஒரு இடம் இது. அந்த கோயிலே பாதி மூடி இருக்கா மாதிரி சொன்னால் ஒரு மிக அற்புதமான கோயில் இது. புண்டலீக் அப்படின்ற ஒரு பக்தனுக்காக இறைவன் காட்சி கொடுத்த இடம் இது. பாண்டுரங்கன் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் இடங்க இது. சந்திரபாகா ரிவர் அவ்வளோ அழகான இதில் நாங்கள் போட்டிங் போகிறோம். ஏன்னா இது போட்டிங்கில் தான் போக முடியும். பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா இது நடந்து போக முடியாது, என்ன டெப்த் இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் இந்த சந்திரபாகா ரிவரில் போட்டிங்கில் போகிறோம். இந்த போட்டிங்கில் உட்காந்துருக்கோம் நாங்கள். பாருங்கள், போட்டிங்கில் நான் என் ஃப்ரெண்டு இங்கெல்லாமல் இங்கே உட்காந்துருக்கோம். ஸோ இப்போது இந்த புண்டலீக் ரிவர், புண்டலீக் மந்திருக்கு போயின்னு இருக்கோம் போட்டில். பை ஃபார் now. பண்டர்பூர்லேருந்து சுரேஷ். ஜோதிர்லிங்க சுவாமி டெம்பிள்னு ஒரு அற்புதமான ஒரு டெம்பிள் பண்டர்பூரில் இருக்குது. ஆஞ்சநேய பகவான் மேலே இருந்து அருள் பாலிக்கிறார். உள்ளே போனோம்னா நிறைய மகான்கள் இருக்கா. அந்த மகான்களெல்லாம் சேவிச்சுட்டு இந்த 12 ஜோதிர்லிங்கங்களை உள்ளே போய் ஒவ்வொன்றா சேவிக்கலாம். ஸோ ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர்லேருந்து ஆரம்பித்து கேதாரீஸ்வரர்லேருந்து அப்படியே போயிட்டே இருக்குது. கிருஷ்ணேஸ்வர் அப்படின்னு நிறைய 12 ஜோதிர்லிங்கங்களை ரொம்ப அமக்கலமாக சேவிக்கலாம். இந்த இடம் வந்து ரொம்ப கிட்ட, வித்தல் ருக்மணி லாட்ஜ்லேருந்து ஹோட்டல்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் நடந்தே வந்துடலான்னு பார்த்தோம். இன்னும் பகவான் ஆட்டோவில் போகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து ஆட்டோவில் வந்தோம். எவ்வளோ ரூம்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மக்கள் தங்கறதுக்காக இங்கே கட்டி போட்டிருக்கா. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அற்புதமான ஒரு சோலைவனம் வேறு இந்த இடத்துல. அழகான பூக்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ இந்த சைட் பண்டர்பூர் வந்தீங்களான்னா அவசியம் இந்த இடத்துல வாங்க. இந்த 12 ஜோதிர்லிங்கங்களையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நிறைய டூரிஸ்ட் பீப்புள் எங்கெங்கிருந்தோ வந்துட்டு இருக்கா. இன்றைக்கி ரெட்டி அங்கே நாங்கள் ஒரு 10 பேர் இங்கே வந்திருக்கோம். ரொம்ப அற்புதமான டெம்பிள். 12 ஜோதிர்லிங்கங்களையும் இங்கேயே சேவிக்கலாம். அதுதான் அதனுடைய விசேஷம். பண்டர்பூர்லேருந்து சுரேஷ். Bye for now.
அற்புதமான துளசி விருந்தாவன். பா, விதவிதமான துளசி, கிருஷ்ண துளசி, அனுமான் துளசி, வைஜெயந்தி துளசி, வைதேகி துளசி அப்படின்னு விதவிதமான துளசி. சுற்றி காட்டு மல்லிப்பூ, நம்ம மல்லிப்பூவும் இருக்குது இங்கே. என்ன அற்புதமான ஒரு லேக் அது. சுற்றி இந்த காடுகளை சுற்றி ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்படியே அதனுடைய அழகை பாருங்கள். அப்படியே லான் ரொம்ப அழகாக இருக்கா. இந்த லான்லேருந்து அப்படியே பாண்டுரங்கனை பாருங்கள், என்ன அழகாக பீமிங்காக இருக்கார் பாரு பாண்டுரங்கன். அற்புதமாக வீட்டில் இருக்கான் அந்த துளசி பிருந்தாவனத்தில். நம்ம பிருந்தாவனம் சொல்கிறோம், விருந்தாவன் அப்படின்னு சொல்லுவாள் இங்கிலீஷில். தான் பெரிய பெரிய மகான்கள் வாழ்ந்த மிகப்பெரிய புண்ணிய பூமி இந்த பண்டர்பூர். அவசியம் எல்லாரும் வரணும் இங்கே. இங்கே வந்து இந்த அழகெல்லாம் பார்க்கணும் நீங்கள். ரொம்ப அழகாக பாருங்க, எத்தனை மகான்களுடைய சிலை பாருங்கள். அவ்வளோ அழகான இடம் இது. துளசி விருந்தாவன் அப்படின்னு சொல்லி பேர். பண்டரிபுரம். பண்டரிபுரம் வரும்போது அவசியம் எல்லாரும் இங்கே வரணும். ஏன்னா இதை சில பேர் காமிக்க மாட்டா. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி யூடியூப்லையும் பார்த்து யார் யார் எங்கே போயிருக்கான்றது அதில் பேசுவாள். அது தெரிஞ்சுட்டு அந்த ஐட்டம் பிளேசஸ்லாம் நோட் பண்ணிட்டு வந்தது இந்த இடத்தெல்லாம் வந்து சுற்றி பாருங்கள். ஏன்னா யாரும் இதை காமிக்க மாட்டா சரியாக.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.